الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة حق عند سلطان جائر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அற்புதமான வழிகாட்டலால் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களின் வழிகாட்டலால் இன்றைக்கு நாம் எல்லோரும் 79வது சுதந்திர தினத்தை மிகவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் முடிந்து 79வது ஆண்டிலே அடியடித்து வைத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகுதான் இந்திய மக்கள் இந்தியாவினுடைய வளங்களையும் நலங்களையும் பரிபூர்ணமாக பெற்றார்கள். இந்த இந்தியாவை ஆரம்ப காலத்திலே 800 ஆண்டுகள் முகலாய முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். அவ்வளவு நீண்ட காலம் இந்த இந்தியாவை ஆட்சி செய்து வல்லரசு நாடாக இந்தியாவை உயர்த்தினார்கள், உலகுக்கு அறிமுகம் செய்தார்கள்.
ஆனாலும் ஆங்கிலேயர்கள் கப்பல் வழியாக வந்து இந்தியாவிலே பல்வேறு வணிகங்கள் செய்தார்கள், வியாபாரங்கள் செய்தார்கள். அப்படி செய்கின்ற பொழுது இந்தியாவுடைய வளங்களையும் பொருளாதாரத்தையும் கண்டு வியந்து இந்த இந்திய திருநாட்டை அபகரிக்க வேண்டும், இந்த இந்திய திருநாட்டை நாம் பிடித்து ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த ஆங்கிலேயர்கள் குறுக்கு வழியிலே இந்தியாவை பிடித்து அவர்கள் ஒரு 200 ஆண்டுகள் இந்த இந்தியா திருநாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். 1757 1947 வரை, அதாவது 200 ஆண்டுகள் இந்த இந்திய திருநாட்டை இங்கிலாந்தை சார்ந்த மற்றும் எத்தனையோ ஆங்கில மொழி பேசக்கூடிய நாடுகளை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே இந்தியாவை பிடித்து ஆட்சி செய்தார்கள். ஆரம்ப காலத்திலே வங்காள தேசம் என்பது இந்தியாவோடு இணைந்திருந்தது. அதற்கு மன்னராக சிராஜ் தௌலா என்பவர்கள் இருந்தார்கள். அங்கேதான் ஆங்கிலேயர்கள் முதல் முதல் அந்த வங்காள தேசத்தை தன் வசம் பிடித்து அந்த சிராஜ் தௌலா என்ற மன்னரை சிறையில் அடைத்து தூக்கிலிட்டார்கள். அதற்கு பிறகு ஆங்கில நரிகளுடைய அந்த ஆட்சி இந்தியா முழுவதும் பரவியது. சொல்லப்போனால் நம்முடைய தமிழகத்திலேயே முதல் முதலிலே ஆற்காடை பிடித்து அங்கிருந்து தமிழகம் எங்கும் எல்லா இடங்களையும் பிடித்து ஆங்கிலேயர்கள் நீண்ட காலம் அரசோச்சினார்கள். இந்த ஆங்கிலேயர்களை அடித்து விரட்டி திரும்பவும் இந்தியர்கள் இந்தியாவை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக முதல் நூற்றாண்டிலே முஸ்லிம்கள் தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள். முஸ்லிம்கள் மாத்திரமே சுதந்திர போரிலே முதல் நூற்றாண்டிலே ஈடுபட்டார்கள். அடுத்த நூற்றாண்டிலே தான் அண்ணல் காந்தி அடிகள் பிறந்தார்கள். அவர்கள் தலைமை ஏற்று சுதந்திர போரை நடத்தி இந்த சுதந்திரத்திலே கிட்டத்தட்ட 75% பேர் இஸ்லாமியர்கள் தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்து ஷஹீதுகளாக ஆகியிருக்கிறார்கள். ஆக இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி, இந்தியா இந்தியர்களுக்கே சொந்தமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி, இந்தியாவிலே வாழக்கூடிய இஸ்லாமியர்களே சுதந்திர போரை முன்னின்று நடத்தினார்கள். அதிலே உலமாக்கள் முனைப்போடு செயல்பட்டார்கள். ஆங்கிலேயர்கள் டெல்லியிலே மாத்திரம் 14,000 உலமாக்களை கொன்றார்கள். கொண்டது மட்டுமல்லாமல் அந்த உலமாக்களுடைய தலைகளை தனியாக எடுத்து அங்கே இருக்கக்கூடிய மரங்களிலே தொங்க விட்டார்கள். முஸ்லிம்கள் உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய பல லட்சம் குர்ஆன்களை எரித்தார்கள் ஆங்கிலேயர்கள். இப்படி இஸ்லாமியர்களுக்கு சொல்லலா துயரம் கொடுத்த ஆங்கிலேயர்கள் இஸ்லாமியர்களை இறுதி வரையும் அவர்களை இந்த சுதந்திர போரிலிருந்து மீட்டெடுக்க முடியவில்லை, திரும்ப செய்ய முடியவில்லை. இந்த நாட்டிலே வாழக்கூடிய எல்லா மதத்தினர்களும் சுதந்திர போரிலே ஈடுபட்டாலும் அதிகமாக சுதந்திர போரிலே ஈடுபட்டு இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முதன்மையான காரணமாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அண்ணல் காந்தியடிகள் தீரர் திப்பு சுல்தானை பற்றி அழகாக கூறுகின்றார். இன்றைக்கு இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்கு என்று சொன்னால் தீரர் திப்பு சுல்தானை முதன்மையான காரணம் என்று அண்ணல் காந்தியடிகள் அழகாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று முகலாய மன்னர், இறுதியான மன்னர் ஜாஃபர் பகதூர் ஷா அவர்களை ஆங்கிலேயர்கள் கைது செய்து டெல்லியிலே சிறையில் அடைத்தார்கள். பிறகு பர்மாவுக்கு கொண்டு சென்று அங்கே அவர்களை தூக்கிலிட்டு அங்கேதான் அடக்கம் செய்திருக்கிறார்கள். பிற்காலத்திலே இந்தியாவுடைய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் பர்மாவுக்கு சென்று, ரங்கூனுக்கு சென்று பகதூர் ஷா அவர்களுடைய அந்த கபருக்கு சென்று அவர் இப்படி எழுதுகின்றார்: இங்கே இந்தியாவுடைய சுதந்திர வீரர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய தியாகம் என்பது இந்தியா முழுவதும் இந்தியா இருக்கும் வரைக்கும் நினைவு கூறப்படும். இந்தியாவிலே இருக்கக்கூடிய 80 கோடி மக்களுடைய இதயங்களிலே நீங்கள் பதிந்திருக்கிறீர்கள், நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள் என்று பகதூர் ஷாவுடைய கபரிலே அவர்கள் ஆங்கிலத்திலே எழுதி வைத்து வந்தார்கள் என்று நாம் குறிப்பை பார்க்கிறோம். ஆக இந்த இந்திய சுதந்திரத்துக்காக வேண்டி அதிகமாக பாடுபட்டு ஆங்கிலேயர்களை விரட்டி எடுத்ததிலே முதன்மை பெற்றவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தாலும் தங்களுடைய உழைப்பாலும் இந்த இந்தியாவை இந்தியர்களுக்கே பெற்றுத் தந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை வரலாறு நெடுக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கை சேதம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு பள்ளி புத்தகங்களே பாலகர்களுக்கு, சிறுவர்களுக்கு சுதந்திர போரை எப்படி கற்றுக் கொடுக்கிறார்கள்?
இந்தியாவுடைய சுதந்திரத்திலே பங்கு பெற்ற 10 நபர்களை எழுதுங்கள் என்று சொல்லி அந்த 10 நபர்களும் இஸ்லாம் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள், சுதந்திரத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இப்படி இந்தியாவிற்கு முழுமையான சுதந்திரம் பெற்றுத் தந்த இஸ்லாமியர்களை நினைப்பதற்கு பதிலாக அவர்களை மூடி மறைப்பதற்கு இன்றைக்கு எத்தனை பேர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உண்மை என்றைக்குமே துவக்காது. சூரியனை கை வைத்து மறைக்க முடியாது. இந்தியாவிலே இந்திய இஸ்லாமியர்கள் அதிகமான பங்குகளை கொடுத்து தங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் தங்களுடைய தியாகங்களையும் அதிகமாக கொடுத்து இந்தியா சுதந்திரத்தை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த சுதந்திரத்தை நாம் இறுதி வரைக்கும் அனுபவித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் உரிமையானது. குறிப்பாக சுதந்திரத்திலே பெரும் பகுதி ஈடுபட்ட இஸ்லாமியர்களுக்கு இந்தியாவிலே எல்லா விதமான உரிமைகளும் கண்ணியங்களும் கௌரவங்களும் நிலைத்திருக்கின்றன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்தியாவிலே இராணுவத்திலே தேசிய கீதமாக அல்லாமா இக்பால் அவர்கள் பாடிய பாடலைத்தான் வைத்திருக்கிறார். இந்தியாவுடைய தேசிய கீதமாக ஆக வேண்டிய பாடல், ஆனால் சிலர்கள் மறுத்துவிட்டார்கள். ஒரு முஸ்லீம் எழுதியதற்காக மறுத்துவிட்டார்கள். ஆனால் இந்திய ராணுவத்தினர்கள் அல்லாமா இக்பாலுடைய பாடலை படித்தால்தான் எங்களுக்கு உற்சாகம் ஏற்படுகிறது, எங்களுக்கு உத்வேகம் ஏற்படுகிறது என்று இன்று வரைக்கும் ஒவ்வொரு காலையிலையும் ராணுவத்தினர்கள் படிக்கக்கூடிய பாட்டு சாரே ஜஹா சே அச்சா ஹிந்தோசிதா ஹமாரா ஹமாரா சாரே ஜஹா சே அச்சா ஹம் புல்புலே ஹை இஸ்கி ஹம் புல்புலே ஹை இஸ்கி ये गुलसिता हमारा हमारा सारे जहां से अच्छा। இந்த தேசிய கீதத்தை தான் இந்திய ராணுவத்தினர்கள் இன்று வரைக்கும் உறக்க முழங்கி வருகிறார்கள். அதன் மூலமாக உற்சாகம் பெறுகிறார்கள். இந்த நாட்டை கண்ணிமை போல் எதிரிகளிடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார்கள். ஆக இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி முக்கிய பங்களித்தது முஸ்லிம்களே என்பதை வரலாறு சான்று பகிர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சில கயவர்கள் அதை கைவைத்து மறைக்கிறார்கள். நிச்சயமாக மறைக்க முடியாது. அது சூரியனை போன்று வெளிச்சமானது, உலகத்திற்கே மிகவும் பரவியது. அப்படிப்பட்ட இந்த சுதந்திரத்தினுடைய 79வது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சுதந்திர நாட்டை எல்லா மக்களுக்குமான ஒரு சுதந்திர உணர்வோடு வாழக்கூடிய, சுகமாக வாழக்கூடிய ஒரு நல்ல நாடாக, திருநாடாக ஆக்கி அருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.